Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரே ஒன்று போதும், அது பூண்டு ஊறுகாய் தொக்கு தாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இது ஒன்று இருந்தால் போதும், தொக்கு இருந்தால் போதும், அது எல்லாத்துக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். வானலில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒரு 15 பட்டை மிளகாய் அதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். காரம் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுங்க. ஜீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் கொஞ்சம், அதையும் போட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். ரொம்பவும் கருகிடக்கூடாது. ஓரளவுக்கு பொன்முருவலாக நம்ம வந்து லைட்டாக இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். கருகிருச்சு அப்படின்னா வேறு மாதிரி ஸ்மெல்லு வரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்ததை நம்ம ஆற வச்சு நம்ம என்ன பண்ணலான்னா, மிக்சியில் நம்ம வந்து பவுட்ரு ஆக்கிக்கலாம். பாருங்கள், பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பூண்டு வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நான் வந்து ஒரு 400 கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நல்லா நம்ம லைட்டாக கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சிக்கலாம். இப்போ வாணலில் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நம்ம ஊற்றிக்கலாம், ஏன்னா ஊறுகாங்கிறதுனால எக்ஸ்ட்ரா கூட நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை இதுக்கு இந்த எண்ணெய் கூட லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி இதை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கூட ரொம்பவும் கறிக்கிடக்கூடாது. இப்போ இதில் வந்து போதுமான உப்பு நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டை வந்து இந்த எண்ணெய் கூட இந்த மசாலா கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காமல் கருக்கிடாமல் இந்த மாதிரி நம்ம லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். லைட்டாக ஓரளவுக்கு திப்பி திப்பியாக நம்ம அரைச்சாதான் சாப்பாட்டில் மற்றதில் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து புளி வந்து நான் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். புளிப்பு உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும்னாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா பூண்டு கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை நம்ம இது கூட நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்பவும் நிறைய தண்ணி ஊற்றிலாம் கரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் நம்ம வந்து கரைக்கணும். புளி வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், புளிப்பு வேணும் அப்படின்னு. இப்போ இதை ஊற்றி நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகும்போது, நல்லா கொதித்து இதை இறக்க போகும்போது நல்லெண்ணெய் வந்து ஒரு 100 கிராம் ஊற்றி இறக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பூண்டு தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.